வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மரவள்ளி கிழங்கு காடு வந்து நடவு செஞ்சாச்சுங்க. குச்சியெல்லாம் நட்டாச்சு. ஸோ ரெண்டாவது தண்ணி கட்டுறோம். அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுற்றி பாருங்கள், எப்படி வியூ நல்லா இருக்குல்ல? மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். இதோ எங்கள் அம்மா வந்து தண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் கட்டும்போது மடை, அதாவது மணல் காடாக இருக்கங்காட்டி மடையெல்லாம் வந்து உடஞ்சிட்டு உடஞ்சிட்டு போயிடுச்சு. வாங்க, ச சவுண்டு, தண்ணி சவுண்டு. ஃபஸ்ட் டைம் கட்டும்போது வந்து மடையெல்லாம் முறிஞ்சிட்டு முறிஞ்சிட்டு போயிடுச்சு. இப்போது ரெண்டாவது டைம் கட்டும்போது வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. பாருங்கள், நிறையா உடஞ்சிட்டு போயிடுச்சு. அதெல்லாம் ரொ கட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த சைடு பிடுங்கிட்டு போகுது, மறுபடியும் இந்த சைடு பிடுங்கிட்டு போகுது. பா ஃபஸ்ட் டைம் கட்டும்போது ரொம்ப கஷ்டங்க. இது ரெண்டாவது தண்ணிங்காட்டி ஓரளவுக்கு பரவாயில்ல. எங்கேயும் வந்து அதிகமாக வந்து உடைக்கல. மணல் காடுங்கிற மாதிரி இங்கே பாருங்கள், பாரெலாம் வந்து அழிஞ்சிருச்சு. இன்னொரு தண்ணி கட்டி தான் அதுக்கப்புறம் தான் எடுத்து கட்டணும் நல்லா. மா ஹாய்.
ஆ என்ன பண்ணுறீங்க?
நான் தான் கேட்கணும், என்ன பண்ணுறீங்கம்மா?
தண்ணி கட்டுறோம். வெயில் வெயில் தண்ணி பாயவே மாட்டேங்குது.
ஆ ம்
தண்ணி பாயுது.
சரி சரி சரி. இப்போது உடஞ்சிட்டு போகுதா மடை?
மடம் உடஞ்சி உடஞ்சி போகுது. வெயிலில் கட்டவே முடியல.
ஆ பாருங்க, மணல் மணல் காடுங்காட்டி அடிக்கடி கரைஞ்சிட்டு கரைஞ்சிட்டு போகுது. அதனால தான் இந்த சாக்கு போட்டு வச்சுருக்கோம். மணல் கரையக்கூடாதுன்னு சொல்லி சாக்கு போட்டு வச்சுருக்கோம். இந்த பாத்தியில் ஓரளவுக்கு பரவாயில்ல, கரையல. பாருங்க, கொக்கெல்லாம் நிறையா இருக்குது. வியூ பாருங்க, அழகா இருக்குல்ல. எங்கள் ஊர் சைடில் வந்து குச்சிக்கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த சைடு வந்து நில்லுமா, நான் அவ்வளோ பாயணுமாம்மா?
இது காஞ்ச மாதிரி வைக்கிறீங்களா? நான் போய் மோட்டர் நிறுத்துறேன்.
ஆ சரி, நான் போய் மாறிக்கிறப்போம்மா.
போய் கொஞ்ச நேரம் இருந்து வச்சுட்டு கரெக்டாக இருக்கும்.
ம் அங்கே போகணும் கிணறுக்கு
இங்கே
முன்னாடியா?
ம் வந்துட்டு எங்கே போடுறது தெரியல.
ஓகே மக்களே, மறக்காமல் வந்து வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். என்னம்மா?
மம்பட்டியே மாறி வச்சுட்டு மம்பட்டி எடுத்துட்டு வாங்க.
ம் அங்கே வெளியே எடுத்துகிட்டு வர்றதா? போய் ஆஃப் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து பாத்தி பாஞ்சுக்குமில்ல. அவங்க போய் ஆஃப் பண்ணாங்க, மோட்டரை ஆஃப் பண்ணாங்கன்னா இந்த பாத்தி பாஞ்சுக்கும். ஆனால் தண்ணி அங்கேருந்து வருது. ஒரு ஹாஃப் கிலோமீ கிலோமீட்டர் கணக்கெல்லாம் இல்லை, ஒரு நூறு அடி பக்கத்தில் இருந்து தான் தண்ணி வருது. அதனால் ஆஃப் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொக்கெல்லாம் பாருங்கள், நிறையா புழு பிடிக்கிறதுக்காக வந்து புழு பிடிச்சிட்டு தான் இருக்குது ஆல்ரெடி. பாருங்கள் நிறையா கால் வச்சாவே அப்படியே மணல்லாம் கரையுது. வீடியோ பிடிச்சா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய் மக்களே.